Oxygen factory welcomes you. Nandavanam, Keezhavallanadu panchayat. இப்போ அது மின்காந்தாலையை உற்பத்தி பண்ணக்கூடிய டிரான்ஸ்மிட்டர் கருவி,
ஆ.
இது ரிசீவர் கருவி.
சரி.
ஆப் மூலம் கண்ட்ரோலில் இருக்குது.
ம்.
இப்போ நம்ம இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. பத்து நிமிஷம் ஆகும்.
ஓகே.
உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் இப்போ வந்துடும். அங்கேருந்து பூமியை ரெண்டாக கட் பண்ணுது.
ம்.
இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு கட் பண்ணி அதில் எங்கே வாட்டர் பாடி இருக்குங்கிறத இப்போ உங்கள்கிட்ட காமிக்க போகுது. நீங்கள் பார்த்துட்டு இத்தனை அடியில் இவ்வளோ தண்ணி இருக்குன்னு நீங்களே கணிக்கலாம்.
ம். சரி.
ப்ளூ கலர் நீண்ட கோடு வந்தால் தண்ணி உள்ள இடம்.
தண்ணி உள்ள இடம். ம்.
மற்றபடி மஞ்சள், சிகப்பு, கருஞ்சவ சிவப்பு, ப்ரௌன் தண்ணி இல்லை, கருங்கல் பாறைன்னு அர்த்தம்.
ம்.
உங்களை வீடியோ எடுக்கலாமா? யூடியூப்பில் போடுவேன், வேண்டாம்ல?
வீடியோ நான் நான் என்ன எடுக்க வேண்டாம்.
சரி சரி சரி. இது உள்ளதை உள்ளபடி ரெக்கார்ட் பண்ணதுக்காக வீடியோ எடுப்பேன், அதை யூடியூப்பில் போடுவேன்.
ஓகே, ஓகே.
இந்த இடத்தினுடைய தன்மை தெரியறதுக்காக.
சரி, சரி.
இது நந்தவனங்கிற ஏரியா, புதுசாக டெவலப் பண்ணது. அதிலே போட்டிருக்காங்க இல்லையா, ஆக்சிஜன் ஃபேக்ட்ரி welcome யூன்னு போட்டிருக்கு.
ம்.
இது தூத்துக்குடிக்காரங்க தான் டெவலப் பண்ணது. இது கீழே வல்லநாடு பஞ்சாயத்து.
ஆமாமா.
இது சும்மா வெறுமனே காடாக கிடந்த இடம், சும்மா வெறுமனே வெர்ஜின் லேண்டாக கிடந்தது.
ம்.
விவசாயம் கூட பண்ணாமல் சும்மா கிடந்த இடத்த நல்லா டெவலப் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இவ்வளோ மரம் வச்சது ஆரம்பத்துலேருந்தே எனக்கு தெரியும்.
ம்.
இவங்க அந்த லேஅவுட் போட்டதுலேருந்து இங்கே ஒரு போரோ ஒரு கிணத்துலேயே இருந்தால் சப்ளை இவ்வளோத்துக்கும். அந்த கிணறு அங்கே ஒன்று இருக்குது.
ஆ.
இங்கே எப்படி ஒரு இருபது பேருக்கு மேலே பார்த்துருப்பேன் இந்த நந்தவனத்தில் மட்டும்.
ம். அது சொன்னார் நெறைய பார்த்துருக்கீங்க அப்படின்னாரு அவரு.
ஆமாம், அருண் போர்வை கார்டன் அங்கே இருக்கு இல்லையா, அவங்க அங்கேயும் பார்த்துருப்பாங்க.
ஆமா.
ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு பார்த்துருப்பாங்க.
ம். ம்.
மொத்தம் இந்த ஏரியாவில் ஒரு முப்பத்தஞ்சு பேருக்காவது பார்த்துருப்பேன்.
ம்.
அதில் ரெண்டு மூணு பேருக்கு தான் சுமாரான தண்ணி. ஒரு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு போர் போடாதீங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
மீதி எல்லாருக்குமே நல்ல தண்ணி தான்.
ம்.
இந்த பசுமையே ப க மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்குல்ல.
ஆமா.
ஆ இந்த இப்போ நேரம் பாருங்கள், வெயில் இல்லை.
வெயிலே இல்ல நம்ம வர நேரத்துக்கு. வெயில் இல்ல.
கயத்தாறு பக்கம் ஒதுங்க கூட நிழல் கிடையாது ஃபுல்லாக. அது வந்து சோ சோலார் பேனல். அங்கே மரமும் இருக்க அவசியம் இல்லை, இருந்தாலும் வெட்டி போடுவாங்க. அவங்களுக்கு தேவை வெயில்.
நாங்க நாங்க ஒவ்வொரு தடவையும் வரும்போது இங்க மழை பெஞ்சிரும். எல்லா தடவையும் இதுக்கு எப்பயாச்சும் வருவோம். வந்து வர ஒரு கால் மணி நேரம் இருப்போம்.
மழை பெஞ்சிருது.
அடுத்து மழை பெஞ்சிரும்.
சரி சரி சரி. இந்த கிளைமேட் எப்பவுமே இருந்தாலே போதுமே.
ம்.
இந்த முதல் ஸ்கேனில் இந்த இடம் ஒரு பதினொன்று புள்ளி எழுபது மீட்டரில் அடையாளம் வச்சுருக்கோம். ஏறக்குறைய மேலேருந்தே பாறை அமைப்பு தான். ஒரு சிதைப்பாறை ஒரு இருபது அடி இருபத்தஞ்சி அடி சிதைப்பாறை. அதுக்கு கீழே ஃபுல்லாக மிக மோசமான கடின பாறை.
இது ஆழத்தில் ஒரு முந்நூற்றம்பது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு பாறை முறிஞ்ச லைட்டான ஒரு பிரேக். அதில் ஈரம் தூசி அடங்கி ஈரம் வர்றதே பெரிய விஷயம். சரி, கொஞ்சம் தள்ளி போயிடும். இது ரெண்டாவது ஸ்கேனு. இது முப்பத்தோரு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். ஏன்னா முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு திருப்தியாக இல்லை. முந்நூறு முந்நூற்றம்பது அடிக்குள்ளே ஒரு சின்ன ஒரு ம ஈரப்பதம் தான் தெரியுது. மேலேருந்து ஃபுல்லாக பாறை. அதனால் இது கூட ஒரு நூறு மீட்டர் ஆழம், முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியாவில் பாறை இப்போ வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கோம். அதனால் கிழக்கு மேற்கு ஸ்கேன் பண்ணுறோம். இங்கே கணக்கில்லாத பேருக்கு ஸ்கேன் பண்ணி அவங்களுக்கு முன்னாடி எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே வச்சு இங்கே ஆய்வு பண்ணி செஞ்சு போர்வெல் தண்ணி உருவாக்கி கொடுத்துருக்கு. இந்த ஸ்கேன் கருவி வந்த பிறகும் நிறைய பேருக்கு பார்த்து கொடுத்துருக்கு. இங்கே பார்த்து கொடுத்ததுலே தூத்துக்குடி டாக்டர் ஒருவங்களுக்கு பார்த்தது தான் ரொம்ப அதிகமான தண்ணி. ஒரு டாமின் ரிட்டையர்டு ஜியாலஜிஸ்ட்டுக்கு பார்த்து கொடுத்துருக்கேன். மறுபடி போலீஸ் ஆஃபீஷியல் எல்லா சக சக த தரப்பட்ட மக்களும் இங்கே இடம் வாங்கியிருக்காங்க. ரொம்ப அருமையான இடம். நிலத்தடி நீர் வளம் மட்டும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் இருபத்தி ஏழாவது மீட்டர் டிஸ்டன்ஸில் முதல் ஸ்கேனை விட ரொம்ப நல்ல இடம் அமைஞ்சிருக்கு. சுத்திர அதாவது மேலே ஒரு நூறு அடிக்குள்ளே ஒரு ஊற்று, கீழே ஆழத்தில் ஒரு ஊற்றுன்னு ரெண்டு ஊற்று அமைஞ்சிருக்கு. இது ஒரு அரச மரம் இருக்குது அது பக்கத்தில். இது மூணாவது ஸ்கேனு, இருபத்தி ஏழு மீட்ரு லென்த்து, முந்நூறு மீட்ரு ஆழம். ரெண்டாவது ஸ்கேனுக்கும் ஒன்றாவது ஸ்கேனுக்கும் அவ்வளோ வித்தியாசம். ஒன்றாவது ஸ்கேனு ஃபுல்லாக பாறை, ரெண்டாவது ஸ்கேனில் நூறு அடிக்குள்ள நூறு அடிக்குள்ளே ஒரு பிரேக்கு, அடுத்து நூற்றி ஐம்பது மீட்டருக்குள்ளே ஒரு பிரேக். ஸோ இந்த இடத்துக்கு தேவையான தண்ணியை உருவாக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையே கொடுக்கு ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேன் ரொம்ப மோசம். அந்த இடத்த அடையாளம் எடுத்து எடுத்துடலாம் நீங்கள். முதல் ஸ்கேன் அடையாளம் வேண்டாம். காலையில் அவ்வளோ வெயில் அடிச்சது, நல்லா இப்போ இடி முழக்கத்தோட மழை வந்துக்கிட்டு இருக்கு. என் அனுபவத்தில் மார்ச் ஏப்ரலில் இவ்வளோ மழை நான் அனுபவ என் அனுபவத்தில் நான் பார்க்கல. மார்ச் ஏப்ரல் மழை நான் க கண்கூட உணர்வது இப்போது தான். ஆனால் சீசனில் நல்ல மழை இல்லை இந்த ஏரியாவில். திருநெல்வேலி தூத்துக்குடி ஏரியாவில் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் போதிய மழை அளவு கிடையாது. இந்த மார்ச் ஏப்ரலில் மட்டும் நல்லா மழை பெஞ்சிருக்கு.
மூணாவது ஸ்கேன் முடிஞ்சது. மழை வெளுத்து வாங்குது, நல்ல மழை. இன்னும் ஒரு ஸ்கேன் பாக்கி இருக்குது இந்த இடத்துல. மூணாவது ஸ்கேனில் அந்த சரம் வந்து அப்படியே கண்டினியூ ஆகுது. நார்த்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் அந்த கண்டினியூ ஆகுது. ஆனால் மூணாவது ஸ்கேனில் உள்ள ரிப்போர்ட்டு அவ்வளோ திருப்தியாக இல்லை. அறுபது அடிக்குள்ளே ஒரு சுமாரான ஒரு ஈரம், நூற்றி ஐம்பது இரநூறு மீட்டருக்கு கீழே ஒரு சின்ன பிரேக்கு கிடக்கு, பாறை பிரேக் கிடக்கு. ஆனால் அதில் போதிய அளவு தண்ணி இல்லை, பாறை வெடிப்பு மட்டும் கிடக்கு.
சார் வணக்கம்.
வாங்க வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
அரை மணி நேரம் நல்ல மழை.
ஆமாம் ஆமாம், காற்று இதாயிடுச்சு.
ஆமாம், இல்லைன்னா இன்னும் நல்லா வெளுத்துருக்கோம்.
காற்றுல தான் நல்லாயிருக்கும்.
அரை மணி நேரம் நல்ல மழைக்கு பிறகு இது நாலாவது ஸ்கேன், கடைசி ஸ்கேன் ஆரம்பிச்சிருக்கோம். முந்நூறு மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் அவ்வளோ சரியான திருப்தியான ரிசல்ட் இல்லை, ரிப்போர்ட் வரல. பார்த்ததில் ரெண்டு ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள இடம் அடையாளம் தான் நல்ல அடையாளம். ஸ்கேனில் நூறு மீட்டரில் அந்த சிதைவுப்பாறைக்குள்ளே நூறு மீட்டர்னு காமிக்கி, ஆக்சுவலாக அது ஐம்பது அடியிலேருந்து நூறு அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி. நான் ஃபஸ்ட்டு அதை தான் போர்வெல் போட பரிந்துரை செஞ்சுருக்கேன். மொத்தம் நாலு ஸ்கேனில் நாலாவது ஸ்கேன் ப ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு நூறு அடிக்குள்ளே ஒரு ஈராக இருக்குது. அதுக்கு அடுத்து நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது மீட்டரில் கருங்கல் பாறை முறிஞ்சு ஒரு பிரேக் வருது. அதனால் ரெண்டுமே அவங்களுக்கு தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து அந்த நூறு அடிக்குள்ள உள்ள தண்ணி அளவு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நாலாவது ஸ்கேன் உள்ள பாயிண்ட்டை தான் ஃபஸ்ட்டு போர்வெல் போட்டு பார்க்க சொல்லியிருக்கேன். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஏறக்குறைய ஒன்றுமே இல்லை, மேலேருந்தே ஃபுல்லாக பாறை. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு மேலே கீழேயுமா ஒரு பாயிண்டில் இருக்குது, அது அடையாளம் இருக்குது. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டும் ஒன்றுமே இல்லை. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் நூறு அடிக்குள்ளே ஒரு பாயிண்ட்டு அமைஞ்சிருக்கு. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு பாயிண்ட்டும் ரெண்டாவது ரிப்போர்ட்டில் வந்த பாயிண்ட்டும் போர்வெல் போட பரிந்துரை. அந்த இடம் அறுபது சென்ட் இடம் தான். அங்கே உள்ள மரங்களுக்கு தேவையான தண்ணி கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது.